மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், பரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யம், seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு Vijay ஆட்சியை பிடிக்க போகிறதும் கிடையாது. இதையும் நான் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருந்தேன், உங்களுக்கு புரியுங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Vijay ஆட்சியை பிடிக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத ஏடிஎம்கே அவர்கிட்ட சொல்லும். பாஸ், நீங்கள் தனியாக வந்து அது வந்து டிஎம்கேக்கு தாங்க சப்போர்ட் பண்ண போகுது. டிஎம்கே ஒரு கூட்டணி இன்னைக்கு தேதிக்கு ஒன்றா இருக்குது, இன்னைக்கு தேதிக்கு அப்படியே ஒன்றா இருக்குது. இந்த பக்கம் Seeman தனியாக இருக்கிறாரு, இந்த பக்கம் பிஜேபி தனியாக நிற்குது, இந்த பக்கம் நான் தனியாக நிற்கிறேன். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அஞ்சு முனை போட்டியாரு. அப்போ நம்ம சேர்ந்தோம்னா ஒரு நாலு முனை போட்டியாவது மாற்றலாம். அப்போ நம்ம சேர்ந்துட்டோம்னா ஒரு பெரிய வெற்றி. அப்போ விஜயும் ஏடிஎம்கேயும் சேர்ந்துட்டாங்க, அப்போ பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வரும். கூட நாலு பேர் யாரையாவது சேர்த்துக்கலாம். அப்போ இது வெற்றிக்கான ஒரு கூட்டணியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அவங்க கன்வின்ஸ் பண்ணுவாங்க. So what I learnt, A D M K is trying to convince Mister Vijay, but Vijay அதுக்கு சம்மதிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலைல நான் சொன்னேன், என்னுடைய இப்போ இன்னைக்கு காலிலேருந்து என்னுடைய எண்ணம் என்னவா இருக்குன்னு, திரு Seeman கூடயே அவர் போக மாட்டார்னு நினைக்கிறேன்.
தனித்து தான் எல்லா இடத்துலையும் நிற்பாருன்ற ஒரு பிம்பம் இருக்கு.
தனித்து இல்லை, வேற ஒரு சீமானும் ஏடிஎம்கே ஒரு டாமினேட்டிங் ஃபோர்ஸாக இருக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட நீங்கள் போனீங்கன்னா நம்பர் டூவாக தான் போகணும். ஆமாம் தானே?
கூட்டணி கட்சியை இவர் தான் போகணும்.
ஆ, விஜயுடைய கூட்டணியில் அதிமுகங்கிற சாத்தியம் இல்லைல்ல, அதில் நீங்கள் உடன்படுறீங்கல்ல. அப்போ அதிமுக கூட்டணியில் Vijay, அப்போ அது வந்து செகண்ட் ஃபீல் ஆயிருது, ரைட்டுங்களா? அப்போ அவர் வந்து நான் வந்து மாற்றத்துக்கான அரசியல்வாதின்னு சொல்லிட்டு நான் நம்பர் டூவாக வர முடியாது. ஒன்று திரு Seeman கிட்டே இப்போ அந்த சிக்கல் இருக்குது. நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு வந்தேன், Seeman தொடர்ந்து சொல்லுவார், எல்லாரும் ஒன்னா நில்லு ஒன்னா நில்லுன்னு. யார் முன்னாடி என்னுடைய பேட்டில் தந்தி டிவியில் சொன்னார் அந்த வார்த்தையை அவர் முதல்ல பயன்படுத்து தந்தி டிவியில் என்கிட்ட. நான் அப்போ நான் கேட்டது மதிமுக, பண்ருட்டி வேல்முருகன், பழக நெடுமாறன், இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா, திருமாவளவன் இதெல்லாம் ஒன்றா இருக்கீங்களே, எல்லாம் நீங்கள் ஒரே மாதிரி அணியாக போகலாம்னு போது அவர் இந்த வார்த்தையை சொன்னார். அதாவது ஐடியாலஜிக்கலி ஒன்றா இருந்தாலே யார் முன்னாடி நிற்கிறங்கிற கேள்வி அவர் எழுப்பினார். அப்போ இவர் என்ன நினைப்பார் Seeman, நான் சீனியர், எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு புரூவன் ஓட்டு என்கிட்ட இருக்கு, மூணு தேர்தல்களை நான் சந்திச்சவன், நீங்கள் இப்போ தான் வர்றீங்க, அப்போ எனக்கு கூட வாங்க, நான் நூற்றி முப்பத்தி நாலு நீங்கள் நூறு இப்படின்னு அதிகபட்சமாக வருவார். அதுக்கு Vijay சம்மதிக்க மாட்டார்ல. Vijay என்ன நினைப்பார், நான் நூற்றி எண்பது நீங்கள் ஒரு ஐம்பது அப்படின்னு அவர் நினைப்பார். அந்த இடத்துல அதனால வந்து அது யார் முன்னாடி அப்படிங்கிற இடத்துல அது இடிச்சிரும்னு நினைக்கிறேன். இதை நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கேன். எனக்கு இன்னைக்கு இந்த அவருடைய கொடி, இந்த சிம்பல், இந்த கலர் டோன் இதெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு தோணுச்சு, அவரும் ரெட் எல்லோ தான் டாமினண்ட்டாக வச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய ஃபுல் கொடி வந்து சிகப்பு கலர், அதில் புலி மட்டும் மஞ்சள்ல இருக்கும். இவர்கிட்டையும் டாமினண்ட்டாக கூடிய ரெண்டு கலர் ரெட்டும் எல்லோவும் தான், ரெண்டு பக்கம் மேலே கீழே ரெட்டு, நடுவில் எல்லோ. ஸோ இந்த பேசிக் திங்ஸே அங்கே தான் நிற்கிது. அதே சமூக நீதி, அதே எல்லாம் எல்லாரும் பயன்படுத்துகிற அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஸோ இவர் கூடயே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கம்மி. அதனால் வந்து ஒரு டிஎம்கே கூட்டணியை உடைச்சு அல்லது மற்ற கட்சியிலேருந்து எல்லாரும் ஒன்று ஒன்று கூட்டு அவர் ஒரு அலையன்ஸ் ட்ரை பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது.
தம்பி Vijay புதுசாக வந்தனால இதை பேசுகிறான்.
அவனுக்கு பேச ஒரு அண்ணன் இருக்கேன், எனக்கு பேசத்தான் யாரும் இல்லை, அதுதான் பிரச்சனை.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் Vijay கூட்டணிக்கு வந்தா உங்களோட.
இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் சிக்கிக்கிறேன். தினம் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்க. இருபத்தி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு தம்பி மாநாடு போட்டு கட்சியை அறிவிக்கிறாப்படி இல்லை? அப்ப நீங்க ஒரு நாள் இப்படி கேட்பீங்கல்ல, இந்த கேள்வியை அவர்கிட்ட வைங்க, சரியா?
அண்ணா தூக்கி பிடிங்கண்ணா. ஓகே
என்னதான் நான் முன்னாடி பிறந்தாலும் ஓயாம என்னையே வந்து சொல்லப்படக்கூடாது. வேற ஏதாவது வேற ஏதாவது.
ஓகேண்ணா, நீங்கள் ஜென்ரலாக சொல்லிடுங்க.